எமர்ஜென்சி குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் Shashi Tharoor வெளியிட்டுள்ள கட்டுரை காங்கிரஸில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. திருவனந்தபுரம் காங்கிரஸ் எம்பி சசி தரூரின் கருத்துக்கள் அக்கட்சி தலைமைக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியது. மத்திய அரசு சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளிப்பதற்காக வெளிநாடு சென்ற குழுவில் இடம்பெற்றிருந்த Shashi Tharoor Congress நிலைப்பாட்டை மீறி மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் ஆதரவான கருத்துக்களை வெளிப்படுத்தி விமர்சனத்திற்கு உள்ளானார். இந்த நிலையில் மலையாள நாளிதழில் எமர்ஜென்சி காலம் குறித்து Shashi Tharoor எழுதிய கட்டுரை பேசுபொருளாகியுள்ளது. அதில் எமர்ஜென்சியை இந்திய ஜனநாயக வரலாற்றில் ஒரு இருண்ட காலம் என Shashi Tharoor குறிப்பிட்டுள்ளார். இந்திரா காந்தியின் மகன் சஞ்சய் காந்தி கட்டாய கருத்தடை பிரச்சாரங்களை வழிநடத்தினார் என்று குற்றம் சாட்டிய Shashi Tharoor அது அவசர நிலைக்கு மோசமான எடுத்துக்காட்டாக மாறியது என்றார். டில்லி போன்ற நகரங்களில் குடிசைகள் இரக்கமின்றி இடிக்கப்பட்டு அகற்றப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் வீடற்றவர்களாக மாற்றப்பட்டனர். அவர்களின் நலன் கருத்தில் கொள்ளப்படவில்லை. இத்தகைய போக்குகள் தேசிய நலன் என்ற பெயரில் நியாயப்படுத்தப்படலாம். அதற்கு எமர்ஜென்சி ஒரு வலுவான எச்சரிக்கையாக இருந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இந்தியர்களின் நினைவுகளில் எமர்ஜென்சி அழியாமல் பொறிக்கப்பட்டுள்ளது என்று தனது கட்டுரையில் Shashi Tharoor தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சசி தரூரே எமர்ஜென்சி குறித்து வெளிப்படையாக விமர்சித்திருப்பது காங்கிரஸ் தலைமையை வருத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.